எங்க அப்பா டெய்லர்.
டெய்லர். உங்க அப்பா
எங்க அப்பா டைலர் பண்ணுவாங்க.
டிராக்டர் ஓட்டுறாங்க. உங்க அப்பா
எங்க அப்பா
சும்மா சொல்லுமா, தைரியமா சொல்லு. ஃப்ரெண்ட்ஸ் அழகா சந்தோஷமா சொல்றாங்கல்ல, சும்மா சொல்லுங்க. சரி சரி, உங்க கூட பிறந்திருக்காங்கல்ல, உங்க தம்பி தங்கச்சி அண்ணன் யாரா இருக்காங்கல்ல, அவங்கள அடிப்பீங்களா, அன்பா இருப்பீங்களா?
அம்மா எங்களுக்கு அன்பா நான் தான் எங்க அண்ணனுக்கு எது ஏதாச்சும் கொடுப்பேன். அவன் எனக்கு கொடுக்கவே மாட்டான். ஆமா, எங்க அண்ணன் நான் எங்க அண்ணன் தான் எனக்கு எதுவுமே.
நீ நீ கொடுப்பீங்களா?
அவங்க அண்ணன் இவனை அடிச்சிட்டே இருப்பாங்க. எங்க அண்ணன் எங்க அண்ணன் தான் நான் கடைக்கு போனோம்னா ஏதாச்சும் நான் சா- வாங்கினோம்னா அதுல ரெண்டு தான் வாங்குவேன்.
சரி, அடிச்சுட்டே இருக்காங்களா? அது
எங்க அண்ணனுக்கு ஒண்ணு, எனக்கு ஒண்ணு.
சூப்பர், கை தட்டுங்க.
அவன்
குட். அதாவது நமக்கு எது கிடைச்சாலும் அது என்ன செய்யணும்? ஒரு இது அண்ணன் அண்ணனுக்கோ தம்பியோ.
அண்ணனுக்கு என்கிட்ட ஒண்ணு இருந்தாலும் ஷேர்
சரி, ரெண்டு இல்லை, இப்போ இப்போ யாரோ வந்திருக்காங்க, ஒரு சாக்லேட் தான் வந்திருக்காங்க, என்ன பண்ணுவீங்க?
ரெண்டு இருந்தா அத பாதியா ப- ப- பிச்சு கொடுப்போம்.
சூப்பர். சரி, இது அண்ணன் தம்பிக்கு மட்டும் தான் கொடுப்பீங்களா, ஃப்ரெண்ட்ஸுக்கு கொடுப்பீங்களா?
ஃப்ரெண்ட்ஸுக்கும் கொடுப்போம், அண்ணன் தம்பிக்கும் கொடுப்போம்.
சரி சரி, இப்போ ஸ்கூலுக்கு வரும்போது நல்லா க்யூட்டாக அழகாக பதில் சொல்கிறீங்க. உங்கள் டீச்சரோ உங்கள் டீச்சர் அல்ல சிஸ்டர் யாராவது அந்த தெருவில் போயிட்டு இருக்கும்போது அவங்கள கா பார்த்தாச்சுன்னா வணக்கம் சொல்லுவீங்களா அல்லது ஓடிடுவீங்களா?
நான் எது வணக்கம்.
எப்படி வணக்கம் சொல்லுவீங்க? காலையில் பார்க்கிங்க, எப்படி வணக்கம் சொல்லுவீங்க சிஸ்டரை பார்த்து?
வணக்கம்.
நம்பிக்கை வளர்கல்வி தீபங்களாம், நற்செய்தி தூதுரை கீதங்களாம். நம்பிக்கை வளர்கல்வி தீபங்களாம், நற்செய்தி தூதுரை கீதங்களாம். நம் இயேசு கிறிஸ்துவின் மனநிலையை நமக்குள்ளே உருவாக்கி உலகாக்குவோம். நம்பிக்கை வளர்கல்வி தீபங்களாம், நற்செய்தி தூதுரை கீதங்களாம். நம்பிக்கை வளர்கல்வி தீபங்களாம், நற்செய்தி தூதுரை கீதங்களாம். மூவொரு கடவுளை நினைத்திடுவோம், முழு முதல் அவரென உணர்ந்திடுவோம். மூவொரு கடவுளை நினைத்திடுவோம். முழு.